வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு அதிரடியான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அன்பிற்கினிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கூட எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு முக்கியமான காலகட்டத்தில் ஒரு சரித்திர தேர்தலிலே பங்கேற்பதற்காக நாம் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்றோம். பொதுவாகவே ஐயா, ஜனநாயகத்துல ஆள்பவர்களுக்கும் மக்களுக்கும் தூரம் ரொம்ப அதிகமா இருக்கும் ஐயா. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பார்ப்போம், ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வாக்களிப்போம். ஆனா இடையில அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. இதை ஒரு மனிதன் தன்னந்தனியாக உடைத்திருக்கின்றான். ஆள்பவர்களுக்கும் மக்களுக்கும் இருக்கக்கூடிய தூரத்தை குறைத்திருக்கின்றார். அதே நேரத்துல மக்களுடைய எண்ணத்தை ஒரு ஆட்சி பிரதிபலிக்கிறது என்றால் நம்முடைய பத்தாண்டு காலம் பாரத பிரதமர் Narendra Modi அவருடைய ஆட்சி. பட்டி தொட்டி எல்லாம் குமரிமுனையிலிருந்து காஷ்மீர் வரை எல்லா இடத்திலும் கூட உண்மையான ஒரு மக்களாட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது பாரத பிரதமர் Narendra Modi அவருடைய பத்தாண்டு கால ஆட்சி. இரண்டாயிரத்தி பதினான்குல நீங்கள் எல்லாம் பிரதமர் Modi அவர்கள் மீது அன்புமழை பொழிந்து இருநூத்தி எண்பத்தி மூன்று எம்பிக்களோடு அமர வைத்தீர்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று எம்பிக்களோடு அமர வைத்தீர்கள். ஆனால் இந்த முறை இன்னும் வலிமையாக, இன்னும் அதிகமாக, இன்னும் ஆழமாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி பாரத பிரதமர் Narendra Modi அவர்களை ஆட்சியில் அமர வைக்கப் போகின்றோம். காரணம், முக்கியமான முடிவெடுப்பதற்கு பலம் தேவைங்க ஐயா, பலம் தேவை. முக்கியமான முடிவெடுப்பதற்கு ஆழம் தேவை. நம்முடைய பிரதமர் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை இந்த ஐந்து ஆண்டுகள் என்பது உலகத்திலே முதன்மை நாடாக வரக்கூடிய நம்முடைய பாரத நாடுக்கு போடக்கூடிய அஸ்திவாரமாக இந்த ஐந்து ஆண்டுகள் இருக்கும். நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய முன்னோர்கள் காலத்திலே உலகத்தினுடைய முதன்மை நாடாக இருந்தோம். நம்முடைய பத்து தலைமுறைக்கு அதை பார்ப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் இந்த தலைமுறை, நம்முடைய தலைமுறை, நம் கண் முன்னால் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு உலகத்தினுடைய முதன்மை பொருளாதார நாடாக நம்முடைய பாரத நாடு மாறுவதை நாம் பார்க்கத்தான் போகின்றோம் சகோதர சகோதரிகள். இதே இரண்டாயிரத்தி பதினான்குல India வை எப்படி சொன்னார்கள்? ஊழல் நாடு என்று சொன்னார்கள். ஊழல் நாடுகளுக்கெல்லாம் தலைநகர நாடு என்று சொன்னார்கள். பத்தாண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது பனிரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் வழக்குகள் அவர்கள் மீது இருக்கிறது. ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லைங்க, அதுல பாதி ஊழல் வழக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மட்டும் இருக்கிறது. இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, நம்முடைய பிரதமர் அவர்கள் இரண்டு நாட்களாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவு எப்படி தார வார்த்தாங்க நீங்களா டிவியில பாக்குறீங்க.
சும்மா எடுத்து கொடுத்துட்டாங்க. சும்மா எடுத்து India வின் ஒரு பகுதியை சும்மா எடுத்து கொடுத்தாங்க. இப்படித்தான் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் குடும்பத்திற்காக அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், குழந்தைகள் முதலமைச்சராக பிரதமராக வர வேண்டும் என்பதற்காகத்தான் காங்கிரஸ் கட்சியே கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சொல்ல வேண்டாம், இன்னைக்கு நான்காவது தலைமுறைக்குள்ளே அடியெடுத்து வைத்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில ஒரு ஜனநாயக தேர்தல், சரித்திர தேர்தல் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக கோயம்புத்தூர் மக்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றோம். இந்த முறை Modi அவர்கள் வரும்பொழுது முழுமையாக Modi யை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றோம். கோயம்புத்தூருடைய வளர்ச்சி இதுவரை வரலாறு பார்க்காத ஒரு வளர்ச்சியாக இருக்க வேண்டும். அதை நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் கோயம்புத்தூருக்கு சில வாரங்களுக்கு முன்பு சாலையிலே வந்து உங்களை எல்லாம் சந்தித்த பொழுது லட்சக்கணக்கான மக்கள் குவிந்திருந்தார்கள். லட்சக்கணக்கான மக்கள் எல்லோரும் கூட உலகத்தினுடைய தலைவனை, India வினுடைய பிரதமரை, நாட்டிற்காக உழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதனை பார்ப்பதற்காக வீதிக்கு வந்திருந்தார். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்கிறது. நானூறு எம்பிக்களோடு பிரதமர் வரும் பொழுது தமிழகத்திலிருந்தும் பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே சென்று நானூறுல இருப்பார்கள் என்று. ஐயா, இன்னைக்கு கோயம்புத்தூரை பொறுத்தவரை நமக்கு தெரியும், பத்தாண்டு காலமாக பிரதமர் உறுதியாக இருந்த ஆயிரக்கணக்கான கோடிகளை வாரி கொடுத்தால் ஸ்மார்ட் சிட்டி கோயம்புத்தூருக்கு மட்டுமே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் மேம்பாலங்கள் அனைத்துக்கும் கூட பணத்தை வாரி கொடுத்திருக்கின்றார். ஆனால் அந்த பணம் சரியாக செலவிடப்படுகிறதா என்று பார்ப்பதற்கு இங்கே ஒரு நபர் இல்லை. பிரதமருடைய கண்ணாக காதாக இங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை. அதையெல்லாம் நாம் போக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இன்று களத்தில் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரி, சாமானிய மனிதர்கள் நீங்கள் எல்லாம் அரசியல் மீது ஆர்வம் எடுத்து வீதிக்கு வந்திருக்கின்றீர்கள். எப்பங்க ஐயா அதை பார்த்தோம்? சாதாரண மனிதர்கள், இல்லத்தரசிகள், பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் அரசியல் மீது ஆர்வத்தோடு வீதிக்கு வந்து நின்று கொண்டிருக்கின்றீர்கள். இப்ப மாற்றம் இல்லை என்றால் எப்பொழுதும் மாற்றம் இல்லை என்பதிலே உறுதியாக நின்று கொண்டிருக்கின்றோம். Modi அவர்களை வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மாற்றத்தை கொடுக்கவில்லை என்றால் எப்பொழுது மாற்றத்தை கொடுப்போம்? முப்பத்தி மூன்று ஆண்டு காலமாக மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு ஆட்சி எப்படி நடத்தக்கூடாது என்பதற்கு இலக்கணமாக ஐயா மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சி முப்பத்தி மூன்று மாத காலமாக இருக்கிறது. ஒரு குடும்பத்திற்காக அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் உடைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நாம் எல்லோரும் கூட உலகம் போற்றக்கூடிய உத்தமர் பாரத பிரதமர் Narendra Modi அவரை வலுப்படுத்துவதற்காக இந்த தேர்தல் நின்று கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகள், இன்னைக்கு உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களுடைய அன்பு தம்பியாக இந்த அண்ணாமலை உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றான். நாங்கள் எல்லோருமே பாரத பிரதமர் Narendra Modi அவருடைய தளபதிகள் இங்கு இருக்கக்கூடிய எல்லோரும். பிரதமர் அவர்கள் கிருஷ்ணராக இருந்தால் நாங்கள் எல்லாம் ஆஞ்சநேய பக்தர்கள்.
பிரதமர் அவர்கள் முருகபெருமானார் இருந்தாக நாங்கள் எல்லாம் அவருக்கு சேவை செய்வதற்காக இருக்கின்றோம். காரணம், இது போன்ற ஒரு மனிதனுக்கு நம்மால் சேவை செய்ய முடியவில்லை என்றால் யாருக்கு சேவை செய்ய போகின்றோம்? இன்னைக்கு ஐயா உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருப்பது உங்களுடைய அன்பு தம்பியாக நீங்கள் உங்களுடைய ஆதரவை அளித்து கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் தர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைப்பதற்காக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி காலையிலே முதல் ஓட்டு, முதல் வேலை நம்ம எல்லோரும் கூட தாமரைக்கு பாரத பிரதமர் அவருக்கு போடணுங்க ஐயா. பத்தாண்டு காலமாக எதிர்பார்ப்பு இல்லாமல் பணி செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அங்கீகாரம் ஒரு ஒரு வாக்கும் கூட அந்த மனிதனை வலிமைப்படுத்தும், அந்த மனிதனை இன்னும் தைரியமான முடிவுகளை எடுப்பதற்கு ஊக்கப்படுத்தும். அந்த மனிதன் இந்த பாரத திருநாட்டை இழந்த இடத்தை நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்பு அடைய முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு ஊக்கத்தை கொடுக்கும். அதனால் அன்பு சகோதர சகோதரிகளை, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எந்த ரோட்டில் சென்றாலும் கூட அது தாமரை ரோடாக இருக்க வேண்டும். எங்கு சென்றாலும் கூட அங்கே தாமரை மலர்ந்திருக்க வேண்டும். எல்லோரும் அழைத்து செல்ல வேண்டும், எல்லோருக்கும் செல்ல வேண்டும். எல்லோரும் தாமரைக்கு வாக்களியுங்கள், எல்லோரும் பாரத பிரதமர் Narendra Modi அவருடைய கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். ஒரு நாடே முழுமையாக பிரதமர் பின்னால் அணிவகுத்து நிற்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, அதையெல்லாம் நாம் செய்வோம். கோவை என்றெல்லாலே தனி என்று சொல்வோம். கோவை மக்கள் மிக வித்தியாசமானவர்கள், அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள், ஆழமாக யோசிப்பவர்கள், தீர்க்க தரிசிகள், தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய கோவை பகுதியில இந்த முறை உறக்கமாக சொல்வோம், மீண்டும் Modi, வேண்டும் Modi, மீண்டும் Modi, வேண்டும் Modi என்று உறக்கமாக சொல்வோம். அன்பு சகோதர சகோதரி, நான் உங்களுக்கெல்லாம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், உங்களுடைய அன்பு தம்பி, உங்கள் வீட்டு பிள்ளை இந்த அண்ணாமலைக்கு நீங்கள் தாமரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இது ஏதோ தனி மனிதனுடைய வெற்றி இல்லைங்க. அண்ணாமலை என்பவன் ஒரு முகம், இதற்கு பின்னால் ஒரு பெரிய சக்தி இருக்குங்க. அந்த சக்தி தான் நீங்கள். உங்களுடைய முகமாகத்தான் நான் இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். இது கோவையினுடைய வெற்றி, கோவை வளர்ச்சியினுடைய வெற்றி, கோவை அடுத்த கட்டம் செல்வதற்கான வெற்றி. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லோரும் பிரதமர் பின்பு அணிவகுத்து நின்று ஒரு அற்புதமான நானூறு எம்பிக்கள், அதிலே கோயம்புத்தூர் எம்பி முதன்மையாக அந்த நானூறிலே நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து, அற்புதமாக இருக்கக்கூடிய அந்த என்ஜிஜிஓ காலனியில எழுச்சியோடு மக்கள் திரண்டு வந்திருக்கின்றார்கள். இன்னைக்கு இங்க இருப்பவர் எல்லாம் பாரதியர்கள், இருப்பவர் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி, இருப்பவர் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி, இங்க இருப்பவர்கள் எல்லாம் Narendra Modi என்பதை நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க ஒரு ஒருவரும் Modi தான். மாற்றத்தை நினைப்பவர்கள், நல்லதை நம்புவர்கள், நம்முடைய காலத்திலே வளர்ந்த பாரதத்தை பார்க்க வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கின்றோமோ நம்முடைய பெயரும் Narendra Modi தான் என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டிருக்கின்றீர்கள். என்ஜிஜிஓ காலனியில நம்ம எல்லாம் வழிநடத்தி பாரதிய ஜனதா கட்சிக்காக மிக கடுமையாக பாடுபட்டு கோயம்புத்தூரிலே தாமரையை வளர வைத்து அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் இங்கு நின்று கொண்டிருக்கின்றார்கள். உங்களை பிரிய மனமில்லை இருந்தும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தாமரையால் நாம் இணையத்தான் போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உங்களை அன்போடு இங்கிருந்து அடுத்த பகுதிக்கு விடைபெற்று செல்கின்றோம். தொடர்ந்து அந்த ஆதரவையும் உத்வேகத்தையும் நீங்கள் அளிங்கள். உங்களுடைய அன்புக்கு நாங்கள் கட்டுப்பட்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.
ஆனா கொஞ்சம் மூவ் பண்ணுங்கன்னா நேரம் ஆயிருச்சு, ரொம்ப லேட் ஆயிருச்சு, ஒரு மணி நேரம். அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுடைய அன்பு அன்பை ஏற்றுக்கொண்ட அண்ணாமலை அவர்கள் உங்களிடத்திலே தாமரை தாமரை சின்ன தாமரை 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 சின்னத்திலே வாக்குகளை தாரு.
அன்பு சகோதர சகோதரிகளே, பாரத் மாதா கீன்னு நீங்க போடுற கோஷம், இந்த கோஷம் இங்கிருந்து தம்பியே டெல்லி வரைக்கும் எடுத்துட்டு போயிடும். பாரத் மாதா கி. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு அன்பான உற்சாகமான வரவேற்பினை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரும் கோவை நாடாளுமன்ற தொகுதியின் கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக இங்கே களம் காண்கின்ற அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்தீர்கள். தேர்தலிலே பல்வேறு கட்சியினுடைய வேட்பாளர்கள் நிற்கிறார்கள். அவங்க எல்லாம் உங்ககிட்ட ஓட்டு கேட்க வரும்போது ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேளுங்கள். உங்கள் கட்சிக்கு வாக்களித்தால் யாரை நீங்கள் பிரதமராக்க போகிறீர்கள் என்கின்ற ஒற்றை கேள்வியை மட்டும் அவங்க கிட்ட கேளுங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர்களை தவிர இந்த நாட்டில் எந்த கட்சியினுடைய வேட்பாளருக்கும் பிரதமர் என்று சொல்வதற்கு யாரும் கிடையாது. ஆனால் இன்று India என்றால் அத்தனை பேரும் தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவிலே இந்திய நாட்டினுடைய பெருமையை உலக அரங்கில் உயர்த்திய Narendra Modi அவர்கள் தான் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார். Narendra Modi அவர்கள் பிரதமராகின்ற பொழுது கோயமுத்தூரிலிருந்து யார் எம்பி ஆகணும்? சத்தமா சொல்லுங்க. எங்க கோயமுத்தூரோட எம்பியாக அண்ணாமலை அவர்கள் பிரதமர் Modi அவர்களுக்கு உறுதுணையாக நமக்கான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரப்போகிறார். பாரதிய ஜனதா கட்சி எங்கே என்று கேட்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளை பார்த்து கேட்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் அழுத்தமாக ஆழமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த தேர்தலில் நாங்கள் காட்டுகிறோம். கோவை நாடாளுமன்ற தொகுதி அதற்கு ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரமாக இருக்கும். நம்முடைய தொகுதியினுடைய வளர்ச்சிக்காக பிரதமர் Modi அவர்களிடம் இணைந்து அவர் சொல்கின்ற செயல்படுத்துகின்ற அத்தனை திட்டங்களையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் எடுத்து செல்வதற்கு நாம செய்ய வேண்டியது ஒரே வேலைதான். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்கு சாவடிக்கு போன உடனே எத்தனா நம்பர் பட்டன்ல ஓட்டு போடணும்? ஒன்னா நம்பர் பட்டன் தான் ஜெயிக்கிற பட்டன். பிஜேபி கட்சிக்கு கொடுத்திருக்கக்கூடிய நம்பர் எத்தனா நம்பர்? ஒன்னா நம்பர் பட்டன்ல என்ன சின்னத்துல ஓட்டு போடணும்? சத்தமா சொல்லுங்க. தாமரை, தாமரை, தாமரை. Modi யின் சின்னம் வெற்றி பெற போவது இளைஞர்களின் சின்னம், பெண்களின் சின்னம். ஜெயிக்க போவது நிச்சயமாக அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்கள் இங்கு வெற்றி பெற போகிறார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஜெயிக்கின்ற கட்சிக்கு வாக்களிப்போம், மத்தியிலே ஆட்சி அமைக்கின்ற கட்சிக்கு வாக்களிப்போம்.